போற்றி புகழ்ந்து அவருடைய பிரசன்னத்தை முழுமையான விதத்திலே நம்முடைய உள்ளத்திலே வரவேற்போம். அனைவரும் எழுந்து நிற்போம். எழுந்து நின்று
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
கரங்களை தட்டி வல்லமையோடு நமது ஆண்டவரை பாடி புகழ்வோம். அந்த யோர்தான் நதிக்கரையில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது இறங்கி வந்த அதே ஆவியானவர் இந்த நற்கருணை வழிபாட்டின் மூலம் நம்ம ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இறங்கி வரும்படியாய் ஜெபிப்போம். கரங்களை தட்டி ஆண்டவரை உற்சாகப்படுத்தி ஆவியானவரை நம் உள்ளத்திலே வரவேற்போம். எவ்வாறு ஆவியானவர் நெருப்பு போன்ற நாவுகளைப் போல அவர்கள் மேல் இறங்கி வந்தவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தினாரோ, அதே போல இன்று இந்த வேளையிலே இங்கே கூடியிருக்கிற நம்ம ஒவ்வொரு பேரும் ஆவியானவர் இறங்கி வரும்படியாய் ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிப்போம். ஆவியானவர் நம்மை திடப்படுத்தி நம்மை வலுப்படுத்தி கிறிஸ்துவிற்கு சாட்சிகளாக வாழ வேண்டிய வரம் தரும்படியாய் ஜெபிப்போம்.
வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து என் உள்ளம் போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
கண்களை மூடி உள்ளத்திலே ஆண்டவர் இந்நாள் வரை நமக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துவோம். கடந்த நாட்களிலே நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய இல்லத்தை, நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துவோம். ஆண்டவருடைய வழி நடத்துதல், ஆண்டவருடைய கரம், ஆண்டவருடைய வல்லமை நம்மோடு இருந்து நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துவோம். நம்முடைய குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களை, குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்த தருணத்திற்காக நன்றி செலுத்துவோம். அவர்கள் வழியாக நம்மை வழிநடத்துகின்ற அந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துவோம்.
அதிசயம் செய்பவரே, ரயில்வே காலனியில் ஆலயம் கொண்டவரே, அண்டி வரும் மாந்தர்க்கெல்லாம் அதிசயம் செய்பவரே, பேரன்பே பேரொளி திரு இருதயமே, பேரிரக்கம் உன் பெயரோ திரு இருதயமே.
இதனை அறிய இயலா குறைகள் நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரினமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
வானினின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்ப்புணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.